கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஒன்று கொரிந்தியரின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் வசனம் பன்னிரெண்டை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். இப்படி இருக்க, தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். ஒரு அருமையான வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம். தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடி எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஒருவன் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன், என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியும், என்னால் வாழ முடியும், என்னால் படிக்க முடியும், என்னால் இந்த காரியத்தை முடிக்க முடியும், என்னால் என் குடும்பத்தை பார்த்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறவன், என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று சொல்லுகிறவன், பிரியமானவர்களே, அவன் விழாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவர்களுடையது என்று இயேசு சொன்னாரே. ஆவியில் எளிமை என்றால் என்ன அர்த்தம்? ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, என்னால் முடியாத ஆண்டவரே, என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாத ஆண்டவரே, என்னால் வேலை செய்ய முடியாத ஆண்டவரே, என்னுடைய பலத்தால் வேலை செய்ய முடியாது, என்னுடைய பலத்தால் என் வியாபாரத்தை செய்ய முடியாது, என்னுடைய பலத்தால் என் குடும்பத்தை நடத்த முடியாது, ஒன்றுமில்லை ஆண்டவரே. பவுல் சொன்னாரே, இனி நான் அல்ல என்று சொன்னாரே. என்னால் முடியும் என்று சொல்லக்கூடிய அருமையான பிள்ளைகளே, நான் விழுந்து விடாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். கர்த்தாவே நீரே என் பலன் என்று சொன்னாரே ஒரு பக்தன். நம்முடைய பலன் எல்லாம் அவர்தான், நம்முடைய சுவாசம் அவர்தான். நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் அவருடைய கிருபை இருக்கிறது. அவரே நம்மை இந்த உலகத்தில் இயக்குகிறார். அப்படி இருக்கும் பொழுது என்னால் முடியும் என்று சொல்லி நாம் வாழ்ந்தோம் என்றால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை நாம் விழுந்து விடுவோம். சிந்தித்து பாருங்கள்.
ஆண்டவரே, நீர் என்னை வாழ வையும் என்று சொல்லி நம்முடைய குடும்பத்தை, வழியை ஆண்டவருக்கு அர்ப்பணிங்கள். ஒரு நாளும் வாழ்க்கையை அர்ப்பணிங்கள். அப்போ நிச்சயமாய் நாம் விழுந்து விடாதபடி தேவன் நம்மை தாங்கி அரவணைத்துக் கொள்வார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவர், இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இந்த நாளின் எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.